என்னுடைய 100 ஆடுகளும் தினமும் பட்டிக்குள்ள கரெக்டாக வந்து அடைந்து விட்டது. அவர் டெய்லி அந்த ஆடை எண்ணும்போது சந்தோஷப்படுறாரு, பரவாயில்ல எல்லா ஆடுகளும் போன மாதிரியே திரும்பி வந்து விட்டது. ஏன்னா ஆடு மேய்ப்பர் தினமும் எண்ணுவாங்க. ஏன்னா ஏதாவது ஆடு காணாமல் போயிடுச்சா, கரெக்டாக இருக்குதா, எல்லாம் வந்துட்டா, ஏதாவது ஆபத்தில் மாட்டிக்கிட்டான்னு சொல்லி பார்ப்பாங்க. அன்னைக்கு என்றாரு 1 2 3 எண்ணும்போது பார்த்தா 99 தான் இருக்குது. உடனே அந்த மேய்ப்பன், ச்சே ஒன்று தானே போனால் போட்டோம், ஒரு ஆடு தானே போனால் போட்டோம், 99 சந்தோஷம் சொன்னாரா? இல்லை, அதை தேடி தேடி அலைந்து அதை காணாமல் அந்த போன ஆட்டை கண்டுபிடிக்கிற வரைக்கும் அவர் துக்கமாய் அலைந்து கண்டுபிடிச்ச உடனே எல்லாத்தையும் சொல்றாரு, ஆடு கிடைச்சிருச்சு. ஹல்லேலூயா, ஆடு கிடைச்சிருச்சு, ஆடு கிடைச்சிருச்சு. ஹல்லேலூயா. ஏன் அந்த ஆடு காணாமல் போச்சுன்னா, அந்த மேய்ப்பனை விட்டு அந்த ஆடு என்ன பண்ணுது, பிரிந்து போனதுனால தாங்க காணாமல் போச்சு. இப்போ நீங்கள் ஆண்டவரோடு நடக்காம, ஆண்டவர் காட்டுற வழியில நீங்கள் நடக்காம, நீங்களும் ஆண்டவர் விட்டு விலகி போனீங்கன்னா நீங்களும் போய் எங்கேயாவது மாட்டிக்கொள்வீர்கள். ஹல்லேலூயா. அப்புறம் மாட்டிக்கொண்டதுக்கப்புறம் உங்களால் அதுலேருந்து தப்ப முடியாது. அந்த ஆடு கத்திட்டே கிடக்குது, மே மேன்ட்டு. நம்ம கூட கத்துறோமே சில நேரம், ஐயோ இப்படி ஆயிட்டு, ஐயோ அப்படி ஆயிட்ட. காரணம் என்னன்னா, ஆண்டவர் காட்டுற அந்த வழியை விட்டு விலகி போறதுனால தான் கத்துறோம். ஹல்லேலூயா சொல்லுங்க.